யாழ்ப்பாணம் கைதடி நுணாவில் சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா சிவராஜா அவர்கள் இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா செல்லம்மா தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற குமாரசாமி கனகபூசணி தம்பதியினரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற குணபூஷணி அவர்களின் அன்பு கணவரும், கவிச்சாலினி காலம் சென்ற ராகுலன் பிருந்தாயினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சிவரூபன் திலக்ஷன் ஆகியோரது அன்பு மாமனாரும், சுஜி டெனிஷா அபிதேவ் தேஷ்னா ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்ற சிவஞானம் ராசமணி செல்வராணி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.